நாம இதுவரைக்கும் பில்லி சூன்ய மாந்திரீகத்தை பத்தி திரைப்படங்கள்ல பார்த்திருப்போம். ஆனா இது ஒருத்தவங்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய தீய செயல். இது ரொம்ப பயங்கரமாவும் இருக்கும். என்னதான் ஒருத்தவங்க மூட நம்பிக்கையில இருந்தாலும் நம்மள பல பேரு இதுல நம்பிக்கை இருக்கிறவங்களா தான் இருக்கும். பில்லி சூனியம் ஆப்பிரிக்கால தோன்றின ஒரு மதம். பேகன் காலம் வரைக்கும் இந்த மதம் அங்க இருந்துச்சு. நாளடைவுல அங்கிருந்து இது மாறி போயிடுச்சு. இப்போ இந்த மதத்தை சேர்ந்தவங்க மாந்திரீகத்தை கத்துக்கிட்டு ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க தீங்கு விளைவிக்க கூடியவங்களா கருதப்படுறாங்க. பில்லி சூனியம் மாந்திரீகத்துல பொம்மைகள் மூலம் எதிரிகளை பழிவாங்கிறது தானே வழக்கம். இப்ப நாம பார்க்க போறது என்ன அப்படின்னா, இந்த பில்லி சூனியம் அப்படின்னு சொல்லப்படுற மாந்திரீகத்தை பத்தின சுவாரஸ்யமான தகவல்கள் தான். பில்லி சூனிய மாந்திரீகத்துல பொம்மைகள் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒன்னா நம்பப்படுது. இந்த பொம்மையை கொண்டு எதிரிகளை அழிப்பாங்களாம். பில்லி சூனியம் பொம்மையை கொண்டு யார குறி வைக்கிறாங்களோ அவங்களோட நகம், முடி, காலடி மண், இல்ல அவங்க உடுத்திய துணி, ரத்தம் இதெல்லாம் கொண்டு மாந்திரிகவாதிகள் செய்வாங்க. இதனால எதிரியோடைய ஆத்மா எளிதில கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கறது நம்பப்படுது. பில்லி சூனிய சடங்கு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பொம்மைக்கு உயிருள்ள ஒரு விலங்குடைய இதயத்தை எடுத்து பொம்மைக்குள்ள வைக்கிறாங்க. இப்படி செய்யறதால பொம்மை உயிர் பெற்று அதுக்கப்புறம் அது எதிரியோட ஆன்மாவோட இணைக்கப்பட்டு எதிரிய துன்புறுத்த உதவுமா. பொம்மை எதிரியோட ஆன்மாவோட இணைந்ததுக்கு பிறகு ஒரு அரை இன்ச் நீளம் இருக்கிற ஊசிய பொம்மையோட உடல்ல எங்கேயாவது ஒரு பகுதியில துளையிடுறாங்க. பில்லி சூனியத்தால குறிவைக்கப்பட்ட எதிரி எவ்வளவு மைல் தொலைவுல இருந்தாலும் இருபத்தி எட்டே நாட்களுக்குள்ள அழிவை சந்திப்பாங்களாம். பில்லி சூனிய பொம்மைகள் ஒருவரை அழிக்க மட்டும் பயன்படுத்துறது கிடையாது, உடம்புல இருக்கிற நோய்களை குணப்படுத்தவும் இதை செய்யறாங்களாம். உலகத்துல பல இடங்கள்ல மூட நம்பிக்கைகள் இருந்தாலும் இந்த பில்லி சூனியம் மாதிரியான இந்த மூட நம்பிக்கைகள் இல்ல நம்பிக்கைகள் ஆசிய கண்டத்துல China, India, Indonesia, Thailand, Malaysia இந்த மாதிரி பகுதிகளில் இன்னைக்கும் வழக்கத்துல இருக்கு.